Tirunelveli ராமையன்பட்டியை சேர்ந்தவர் 6 வயது சிறுமி லலித் ரேணு. இவரது தந்தை ஸ்ரீதர் வெங்கடேஷ் சென்னையில் ஐடி நிறுவனத்தில் பணியாற்றுகிறார். தாய் அபர்ணா. மலையேற்ற பயிற்சியில் லலித் ரேணு ஆர்வம் கொண்டவர். எவரெஸ்ட் சிகரத்தின் அடிவாரம் எவரெஸ்ட் பேஸ் கேம்ப் என்பது இமயமலையின் ஒரு அங்கமாக நேபாளத்தின் கும்பு பகுதியில் உள்ளது. இது ஒரு பிரபலமான கடினமான மலையேற்ற பயண இடமாகும். எவரெஸ்ட் பேஸ் கேம்ப் மலையேற்றம் செய்த முதல் தமிழக சிறுமி என லலித் ரேணு பெயர் பெற்றுள்ளார். திருநெல்வேலி தாழையூத்து சங்கர் நகர் ஸ்ரீ ஜெயேந்திர மெட்ரிக் பள்ளியில் முதல் வகுப்பு படிக்கும் லலித் ரேணு தனது மலையேற்றம் மூலம் தமிழகம் மற்றும் இந்தியாவிற்கு பெருமை சேர்த்துள்ளார். 2.5 வயதில் வெள்ளையங்கிரி மலையை ஏற தொடங்கியதன் தொடக்கம்தான் எவரெஸ்ட் பேஸ் கேம்ப் வரை செல்லும் அவருடைய பயணத்திற்கு வித்திட்டது. 6 வயதில் லலித் ரேணு சபரிமலை, வெள்ளையங்கிரி, பருவதமலை, சதுரகிரி, பத்ரிநாத், ஹரிஹர் போஜ், கேதார்நாத் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட மலைகளில் ஏறி சாதனை பட்டியலில் முதலிடம் வகிக்கிறார். நேபாளத்தில் 18,000 அடி உயரத்தில் உள்ள பேஸ் கேம்ப் சிகரத்தை அடைய 130 கிலோமீட்டர் கடினமான மலையேற வேண்டும். இதை லலித் ரேணு 13 நாட்கள் பயணத்தில் 9 நாட்கள் மலையேறி 4 நாட்கள் மலை இறங்கி புதிய சாதனை படைத்தார். இதன் மூலம் 6 வயதில் எவரெஸ்ட் பேஸ் கேம்ப் சிகரத்தை எட்டிய முதல் தமிழக சிறுமி லலித் ரேணு என பெயர் பெற்றுள்ளார்.